தமிழக அரசியலில் தனக்கென தனி முத்திரை பதித்து மிக பெரும் ஆளுமையாக திகழ்ந்தவர் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜே jayalalitha அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா. திராவிட அரசியலில் தனக்கென தனி இடம் பதித்த பெண் தலைவர். தமிழ்நாடு அரசியல் அசைக்க முடியாத ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பியவர். அதிக தேர்தல்களிலும் அதிக தொகுதிகளிலும் admk வெற்றி பெற வைத்தவர். ஆறு முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக உச்சத்தை தொட்டவர். படிப்பினில் சுட்டி, திரைத்துறையில் தனக்கு நிகர் எவரும் இலர். அரசியலில் இவர் கால் பதிக்காத இடமே கிடையாது. இவருக்கு நிகர் இவரே தான் என்று கூற வேண்டும். தனி ஒரு பெண்ணாக கம்பீரமும் சிங்க நடையும் கொண்டு தமிழக அரசியலை தன் பக்கம் ஈர்த்தவர். இவர் இருந்த வரையிலும் தமிழக அரசு மறக்க முடியாத ஒரு இடமென்றால் இவர் இல்லம் அமைந்திருந்த போயஸ் கார்டன் வேடா நிலையத்தை கூறலாம். தமிழக அரசியலில் அசைக்க முடியாத ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பி ஒரு பெண் ஆளுமையாக திகழ்ந்தவர் செல்வி ஜே jayalalitha. பேரறிஞர் அண்ணாவையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் தனது அரசியல் குருவாக கடவுளாக நினைத்து அரசியலில் தனக்கென தனி முத்திரை. தமிழக அளவில் அஇஅதிமுகவை இவர் இருக்கும் வரையில் எவராலும் அசைக்க முடியாது என கம்பீர குரலுக்கு சொந்தக்காரர் புரட்சி தலைவி. தன்னை நோக்கி வந்த பல சோதனைகளையும் சாதனைகளாக மாற்றி காட்டிய ஒரு பெண் ஆளுமை புரட்சி தலைவி ஜே jayalalitha. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற கம்பீர கர்ஜனைக்கு உருத்தாக்கி மக்களின் மனதில் என்றுமே நீங்கா இடம் பிடித்திருப்பவர் நமது புரட்சி தலைவி jayalalitha அவர்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பாடல் வரிகளுக்கு இணங்க இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற பாடல் வரிகளாகவே வாழ்ந்தவர் நமது இதய தெய்வம் புரட்சி தலைவி செல்வி ஜே jayalalitha. இறந்த பின்னும் தமிழக மக்களால் கொண்டாடப்படும் ஒரு கலை செல்வி, தங்க தலைவி. தனது போயஸ் கார்டன் வேதா நிலையத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. நடிகர் rajinikanth அவர்கள் புரட்சி தலைவியின் இல்லத்திற்கு நேரில் சென்று அம்மா அவர்களின் உருவப்படத்திற்கு மலர் தூவி பிறந்த நாள் விழாவினை சிறப்பித்தார்.
ஸோ நேற்று வந்து தீபா அவர்களும் அவர் கணவரோட வந்து இங்கே புரட்சித் தலைவி அம்மாவோட எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் போயஸ் கார்டனில் கொண்டாடுறோம், நீங்கள் டெஃபினட்டாக வரணும்னு சொன்னாங்க. அவங்க அழைப்பை ஏற்று நான் இங்கே வந்திருக்கேன். இது வந்து நான் நாலாவது தடவை இங்கே வருது. I think எழுபத்தி ஏழில் வந்துட்டு அவங்க இங்கே பார்க்குறதுக்கு நான் இங்கே வந்திருந்தேன். அவங்க ரெண்டு நம்ம ரெண்டு பேரும் அவங்க சேர்ந்து ஆக்ட் பண்ணதா ஒரு ப்ரப்போசல் இருந்தது. அப்போ என்னை பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இங்கே வந்திருந்தேன். ரெண்டாவது தடவை ரெண்டாவது தடவை வந்து ராகவேந்திர கல்யாணம் மண்டபம் ஓப்பனிங் வந்து அவங்களை கூப்பிடணும்னு சொல்லிட்டு இந்த காம்பவுண்டுக்குள்ளே வந்திருந்தேன். மூணாவது தடவை என் பொண்ணு கல்யாணத்துக்கு அழைப்பு கொடுக்குறதுக்கு இங்கே வந்திருந்தேன். இது நாலாவது தடவை. அவங்க இங்கே இல்லைன்னு சொன்னால் கூட அவங்க நினைவு எப்போவுமே எல்லார் மனதிலையும் இங்கே இருக்கும். இங்கே வந்து அவங்க வாழ்ந்த வீட்டில் ஒரு அஞ்சலி செலுத்தி அவங்களுடைய ஒரு இனிப்பான ஒரு சுவையான நினைவுகளோடு போயிட்டுருக்கேன். அவங்க நாமும் எப்போதும் வாழ்க. நன்றி, வணக்கம்.
jayalalitha இல்லாத தமிழ்.